அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் சந்திக்கிறோம் நூறு நாள் நூறு கேள்விகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாற்பத்தி இரண்டாவது MCQ கேள்வி. இந்த கேள்வியை ஈஸியாகவும் செய்யலும் தம்பி, அல்லது சுற்றி வளர்ச்சி விசை திருப்பம் யூஸ் பண்ணி சமநிலை கருதி கஷ்டமாகவும் செய்யும். ஓகே, இந்த இடத்துல எம்சிக்யூனால நான் ஈஸியான மெத்தடை சொல்லித்தரேன் தம்பி. அடுத்த விஷயம் நான் கட்டாயம் சொல்லிக் கொண்டு இருக்கணும். ஒரு MCQ அல்லது ஒரு எஸ்ஏ அல்லது ஒரு ஸ்ட்ரக்சர் செய்யறதுக்கு போற நேரமும் அதே MCQ ஸ்ட்ரக்சரோ எஸ்ஏ தம்பி விளங்கப்படுத்த போற நேரமும் ரெண்டும் ஒன்றல்ல. அதை செய்து காட்டுறதுக்கு எடுக்கிற நேரமும், that mean நீங்க எக்ஸாம் ஹால் உட்கார்ந்து செய்யறதுக்கு எடுக்கிற நேரமும் அதனை விளக்கத்தோடு செய்து காட்டுறதுக்கு எடுக்கிற நேரமும் சமன் இல்லை. சில ஸ்டூடெண்ட்ஸ் இதை எப்படி புரிஞ்சுக்கொண்டீரண்டா, ஒரு கேள்வி விளங்கப்படுத்துறதுக்கு பத்து நிமிஷம் எடுக்கிறேன்டா, அந்த கேள்வியை செய்யறதுக்கும் பத்து நிமிஷம் எடுக்கும்னு சொல்லி. இது உண்மைக்கும் அது ஸ்டூடெண்ட்ஸ்ட தவறு அல்ல. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு அவ்வளோ நேரம் டைம் எடுத்து ஒரு கேள்வி விளங்கப்படுத்தாம இருந்தவங்கட தவறு. அதான் உண்மை. விளங்குறா? ஏன்னு சொல்லி சொன்னால், இந்த நூறு நாள் நூறு கேள்வி இறைவண்ட உதவியோட மாணவர்களோட பங்களிப்புடன் மிகவும் சக்சஸாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இது தம்பி சிலருக்கு வயிற்றெரிச்சலை உண்டு பண்ணு. அந்த வயிற்றெரிச்சல் தம்பி வயிறு எரிந்து எரிந்து மூளை ஹாஃப் பாயில் ஆனதுக்கு பிறகு இந்த நூறு நாள் நூறு கேள்விகளை விமர்சிக்கிறதாக நினைத்து கொண்டு ஹாஃப் பாயில் மூளையை வைத்துக் கொண்டு சில கருத்துக்களை வெளியிட்டு சில கருத்துக்களை வெளியிட்டு இதே தன்னால செய்ய முடியாத ஒன்றை இன்னொருத்தர் செய்யற நேரம் தம்பி கட்டாயமாக தான் சப்போர்ட் பண்ணும். தனக்கு செய்ய இயலாத ஒன்று இன்னொருத்தன் செய்யற நேரம் பார்த்து பொறாமைப்படுறது சாத்தானின் கூட, ஷைத்தானிய கூட. அதான் உண்மை. தன்னால கேள்வி விளங்கப்படுத்தலாம், இல்ல தான் விளங்கப்படுத்துறான்னா இவ்வளவு காலம் நான் விளங்கப்படுத்தின கேள்வியை கொப்பி அடிச்சு தான் விளங்கப்படுத்தணும். இப்படியான நிலைமை வார நேரம் தம்பி என்ன செய்யறேன்டா, ராஷிட விமர்சிக்கிறேன்.
ஒரு கேள்விக்கு இருபது நிமிஷம் எடுக்கிறா, ஒரு கேள்விக்கு பத்து நிமிஷம் எடுக்கிறா, ஒரு கேள்விக்கு முப்பது நிமிஷம் எடுக்கிறா. தம்பி சிம்பிளாக சொல்றேன், செமினார் நடக்கும் மார்னிங் எட்டு மணில இருந்து பிடிச்சி ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல எக்ஸாம் நடக்கிறது இல்லை மார்னிங் எட்டு மணிலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும். That mean ஒரு பேப்பர் தாரது இல்லை மார்னிங் எட்டு மணிக்கு தந்து ஈவினிங் ஐந்து மணிக்கு வாங்கி எடுக்கிறது. ஆனா அதே பேப்பருக்கு விளக்கம், that mean seminar, கேள்விட இன்டீரியர், இதை விளங்குறதுக்கு நம்ம எப்படி டைம் எடுப்போம் தம்பி? எட்டு மணியில இருந்து ஐந்து மணி வரைக்கும் டைம் எடுப்போம். அப்ப என்னன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கே விளங்கிக் கொள்ளையுமா இருக்குது. கேள்வியை செய்த, அதாவது கேள்வியை எக்ஸாம் ஹால்ல செய்யறதுக்கே எடுக்கிற டைம்ன்றது வேற, அதுக்கு விளக்கம் சொல்ல எடுக்கிற டைம்ன்றது வேற, ரெண்டும் சமன் இல்லை. விளங்குதா? ஆன்சரை சொல்லி தந்தா உன்னால் அந்த கேள்வியை மாத்திரம்தான் செய்யலாம். கேள்வி செய்யறது எப்படி, கேள்வியுடைய இன்டீரியர் என்னன்னு சொல்லி தந்தா எந்த கேள்வி வந்தாலும் உன்னால செய்யலாம். ஐடியா விளங்குதா? எனவே ஒரு கேள்வி ஒரு M C Q செய்ய பத்து நிமிஷம் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றது தம்பி, ஒரு M C Q செய்ய பத்து நிமிஷம் எடுக்கிறேன்னு சொல்லி சொல்றது கேள்வியை விளங்கப்படுத்தத்தான் பத்து நிமிஷம், அதே கேள்வியை செய்யறதுக்கு ஒரு நிமிஷம் இருந்தா போதும். எக்ஸாம் ஹால்ல சில கேள்விக்கு தம்பி முப்பது செகண்ட் இருந்தால் போதும், இன்னும் சில கேள்விகளுக்கு ஐந்து நிமிஷம் தேவைப்படும். இதான் உண்மை. விளங்குது? இது கூட அறியாத கை குழந்தைத்தனமான பேச்சுன்றது வருந்தத்தக்க ஒரு விஷயம். சரி, நம்ம கேள்வி உள்ள போவோம். ஓகே தம்பி, இங்க நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா தொள்ளாயிரம் நியூட்டன் கீழ் நோக்கி தாக்குது. இந்த தொள்ளாயிரம் நியூட்டன் கீழ் நோக்கி தாக்குற நேரம் ஒரு பக்கம் செவ்வன் மருதாக்கம் கிடைக்குது, அடுத்த பக்கம் நம்ம கைகளால தூக்கி வச்சுக்கொள்ளும். இது ரெண்டும் இந்த இடத்துல செய்யப்படும். ரைட். இப்ப போர்டை பாருங்க தம்பி, எங்க நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா மேல் நோக்கி எஃப்னு சொல்லி சொல்றது, that mean கைகளால கொடுக்கப்படுற விசை. எங்க தம்பி ஆர்னு சொல்லி சொல்றது செவ்வன் மருதாக்கம். அதே நேரம் தொள்ளாயிரம் நியூட்டன் சொல்லி சொல்றது தம்பி இங்க தொழிற்படுது. இந்த தொள்ளாயிரம் நியூட்டன் தொழிற்படுற தூரங்களை நம்ம எடுத்தோமே ஆனால் இங்க இருந்து ஒரு மீட்டர், இங்க இருந்து தம்பி தசம் எட்டு மீட்டர். சோ இப்ப என்ன செய்யலாம்? ஒன்றுக்கும் தசம் எட்டுக்கும் லேசா சுருக்கி விடுவோம் தம்பி. ஐந்துக்கு நாலுன்னு சொல்லி சொல்லுவோம். ஏழுமா ஏழு? இந்த தத்துவத்தை சிம்பிளா விளங்கிக் கொள்றதுக்கு நீங்க போகணும் தம்பி, வீட்டுல இருக்கிற தையல் மெஷினு கிட்ட போகணும். இரண்டு பேர் சேர்ந்து வீட்டில் உள்ள தையல் மெஷினை தூக்குற நேரம் எப்படி தம்பி தூக்குவீங்க? நீங்க குயிக்கா செய்யக்கூடிய ட்ரிக் என்ன? எந்த பக்கம் தம்பி பாரம் குறைவாக இருக்குதோ ஓடி சென்று அந்த பக்கத்தை பிடிப்பீங்க. That mean தையல் மெஷின்ல நான் சிம்பிளா சொல்றேன், இது தையல் மெஷினாக இருந்தா மோட்டார் இருக்குது இங்க, நீங்க தம்பி எந்த பக்கத்தை போய் பிடிப்பீங்க? இது ஏ, இது பி.
ஒரு புத்திசாலி மாணவனாக இருந்தா, ஒரு புத்திசாலி மாணவனாக இருந்தா ஓடி சென்று பக்கம் ஏ தான் பிடிப்பார். ஏன்? மோட்டர் திணிவு தம்பி என்ன செய்யும்? குறைவாக அவருக்கு கிடைக்கப்பெறும். விஷயம் விளங்குறார். மோட்டர் திணிவு அவருக்கு குறைவாக கிடைக்கப்பெறும். அதே நேரம் இவருக்கு என்ன செய்யும்? மோட்டர் திணிவு அதிகமாக கிடைக்கப்பெறும். சோ இந்த தத்துவத்தை தான் தம்பி நான் இங்கே யூஸ் பண்ண போறேன். இன்னும் உங்களுக்கு விளங்கணும்டா ரைட் போர்டை பாருங்க. ஒரே பலகை ஒன்று எடுக்கிறேன். இங்க நான் சொல்றேன் எஃப் ஏன்னு சொல்லி, இங்க நான் சொல்றேன் எஃப் பின்னு சொல்லி. அதை விட லேசி இன்னும் சிம்பிளா விளங்கப்படுத்தி விடுறேன் இன்டீரியரை. ரைட், இப்படிதான் தம்பி நம்ம தியரி கிளாஸ்ல பார்ப்போம். ரைட், இங்க நான் சொல்றேன் இது பக்கம் ஏ, இது பக்கம் பி. இங்க சொல்றேன் டி ஏ, அதாவது டென்ஷன் ஆஃப் ஏ. எங்க சொல்றேன் டென்ஷன் ஆஃப் பி. சிம்பிளா பாருங்க, மிச்சம் கஷ்டப்பட வேணாம். இது சரி நடுன்னு சொல்லி சொல்றேன். எனவே சரி நடுவுல இந்த பலகை நான் சொல்றேன் தம்பி பத்து கிலோன்னு சொல்லி. சோ நூறு நியூட்டன் தம்பி. சரி நடுவில் நூறு நியூட்டன் தொழிற்பட்டால் நீங்க ஆன்சர் பண்ணுங்க. இங்க எத்தனை நியூட்டன்? ஐம்பது நியூட்டன். இங்க எத்தனை நியூட்டன்? ஐம்பது நியூட்டன். ஏன் ஐம்பது நியூட்டன்? ஐம்பது நியூட்டன் தம்பி இங்கிருந்து இருக்கிறதும் ஐந்து மீட்டர், டோட்டலா பத்து மீட்டர்னு சொல்லி எடுக்கிறேன். இங்கிருந்து இருக்கிறதும் ஐந்து மீட்டர். எனவே சரி நடுவுல நிக்கிறனால என்ன செய்து இரண்டு பக்கமும் விசைகள் நிறைகள் என்ன செய்து சரியாக இருக்கு, இழுவைகள் சமனாக இருக்கு. இப்ப நான் ஒரு வேலை செய்யறேன், நீங்க நீங்க தான் பேசணும். நடுவுல தம்பி ஒரு பத்து கிலோ கொண்ட ஒரு பொருள் ஒன்று கொண்டு வந்து வச்சு, எனவே இந்த பொருளால எத்தனை நியூட்டன் தாக்கும்? கீழே நூறு நியூட்டன் தாக்கும். அந்த நூறு நியூட்டனால சரி நடுவுல வச்சனால இங்க ஐம்பது நியூட்டன் தம்பி, இங்க ஐம்பது நியூட்டன். ஏன் நான் வைத்திருந்தேன் தம்பி? இங்கிருந்து ஐந்து சென்டிமீட்டர்ல ஐந்து ஐந்து மீட்டர்ல, இங்கிருந்து ஐந்து மீட்டர்ல. இதை விளங்கிக் கொள்ளலுமா? இப்ப நான் சின்ன ஒரு மாற்றம் ஒன்று செய் பாருங்க. இப்ப இந்த பொருளை கொண்டு வந்து நான் என்ன செய்யறேன்னு சொல்லி சொன்னா தம்பி இந்த இலை ஏக்கு மேல் இப்படி வைக்கிறேன், பத்து கிலோ பொருள். எனவே கீழே நூறு நியூட்டன். இப்ப என்ன செய்யும்டா தம்பி, ஏல இருந்து எவ்வளவு தூரம்? பூஜ்ஜியம் மீட்டர். பில இருந்து எவ்வளவு தூரம்? பத்து மீட்டர்.
இப்ப இங்க தம்பி நூறு நியூட்டனும் இங்க தொழிற்படும், இங்க பூஜ்ஜியம் நியூட்டன் தான் தொழிற்படும். விளங்க விளங்காது. இன்னும் பாருங்க. இப்ப அடுத்த ஸ்டெப் என்ன செய்யறேன்டால், அடுத்த அடுத்த ஸ்டெப் என்ன செய்யறேன்டால், இந்த பெட்டி என்ன கொஞ்சம் முன்ன கொண்டு போறேன். That mean ஒரு மீட்டர் முன்ன கொண்டு போறேன். ஒரு மீட்டர் அங்கிருந்து எத்தனை? பத்து ஒன்பது மீட்டர். டோட்டலா பத்து ஒன்பது மீட்டர். தம்பி ஒரு மீட்டர் ஒன்பது மீட்டர்னு வந்தா என்ன செய்யும்? ஒரு மீட்டர் ஒன்பது மீட்டர்னு வந்தா என்ன செய்யும்? நீங்க தான் பேசணும் தம்பி. ஒரு மீட்டர் ஒன்பது மீட்டர்னு வந்தா மொத்த நிறைன்றது பத்து கிலோண்டா நூறு நியூட்டன். அது ஒன்றுக்கு ஒன்பதாக பிரியும். எனவே ஒன்பது மடங்கு இங்கல தொண்ணூறு நியூட்டன், ஒரு மடங்கு அங்கல பத்து நியூட்டன். விளங்குறா? இன்னும் இன்னும் விளங்கும். வெயிட். இப்ப நான் சொல்றேன் தம்பி, பெட்டியை நான் இங்க கொண்டு போறேன். இங்கிருந்து ரெண்டு மீட்டர், இங்கிருந்து எட்டு மீட்டர். இவரே டோட்டலா என்ன? நூறு நியூட்டன். இந்த நூறு நியூட்டன் என்ன செய்யும்? நூறு நியூட்டன் என்ன செய்யும்? எட்டுக்கு ரெண்டுன்னு சொல்லி பிரியும். எனவே இங்க எண்பது நியூட்டன், இங்க இருபது நியூட்டன். தம்பி இதே சேம் பத்து கிலோ பெட்டிய நான் மூணு நியூட்டன் மூணு மீட்டர் கொண்டு போறேன். மூணு மீட்டர் கொண்டு போனா தம்பி மொத்தம் நூறு நியூட்டன். அது எப்படி பிரியும்? இங்க மூணு, இங்க ஏழு. அப்ப ஏழுக்கு மூணுன்னு சொல்லி பிரியும். ஏழு மடங்கு இங்க எழுபது, மூன்று மடங்கு இங்க முப்பது. ஏழுக்கு மூணு, மூணுக்கு ஏழுன்னு சொல்லி மாறிக்கொள்ளும். ஐடியா விளங்குச்சு? வெயிட் தம்பி, நான் நாலு மீட்டர் தூரம் கொண்டு வரேன். இப்ப நீங்க ஆன்சர் சொல்லுங்களேன். நாலு மீட்டர் தூரம் கொண்டு வந்தா, நாலு மீட்டர் தூரம் கொண்டு வந்தா இப்ப நீங்க ஆன்சர் சொல்லுங்களேன் தம்பி. நாலு மீட்டர் தூரம் கொண்டு வந்தா என்ன கதை? எஸ், நாலு மீட்டர் தூரம் கொண்டு வந்தா எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிடும். இங்க நாலு, இங்க ஆறு, ஸோ இங்க அறுபது, இங்க நாற்பது. தம்பி ஐந்து மீட்டர் தூரம் கொண்டு வர ஏழுல இருந்து இங்க ஐந்து மீட்டர்னா இங்கேயும் ஐந்து மீட்டர். எனவே ஐந்து ஐந்து, ஸோ ஐம்பது ஐம்பது. தம்பி ஆறு மீட்டர் தூரம் கொண்டு வர, இங்க ஆறு, இங்க நாலு, ஏன்னா டோட்டலா பத்து. எனவே நாற்பது இங்க, அறுபது இங்க. இன்னும் சொல்றேன், ஏழு மீட்டர் தூரம் கொண்டு வர. எனவே இங்க ஏழு, இங்க மூணு, எழுபது இங்க, முப்பது இங்க. தம்பி எட்டு மீட்டர் தூரம் கொண்டு வந்தா இங்க எட்டு, இங்க ரெண்டு, எனவே இருபது இங்க, எண்பது இங்க. இந்த நிறை பிரிகிறது விளங்குது. அதே நேரம் தம்பி ஒன்பது மீட்டர் தூரம் கொண்டு வர, இங்க ஒன்பது, இங்க ஒன்று, பத்து இங்க தம்பி, தொண்ணூறு இங்க.
தம்பி கொண்டு வந்து இந்த இலை ஒன்பது கொண்டு வந்தாச்சு, இப்போ சரியா பத்து கொண்டு வந்து இந்த இலையிலே வச்சிருங்க. அப்போ பத்து பூஜ்ஜியம். எனவே இங்க பூஜ்ஜியம் நியூட்டன், இங்க பத்து நியூட்டன். ஐடியா கிளியரா இல்லையா? ஐடியா கிளியரா இல்லையா? எவ்வளவு லேசாகுது தம்பி. அதான் நான் சொன்னேன், இப்ப உனக்கு எந்த கேள்வி வந்தாலும் எக்ஸாம் ஹோல்ட செய்யலும். நான் தம்பி இதுக்கு ஆன்சர் மட்டும் சொல்லி தம்பி மார்க் பண்ணிக்கோங்க, ரெண்டாவது ஆன்சர் கண்டீங்களா என்று டேலண்ட்னு சொல்லி மொக்குத்தனமாக விளங்கப்படுத்தியிருந்தா உனக்கு எக்ஸாம்ல கேள்வி வந்தா செய்யலாம். நான் செஞ்சு காட்டின கேள்விக்கு ஆன்சரை சொல்லுவாய், ஆனா எக்ஸாமில் கேள்வி வந்தால் செய்ய முடியாம இருக்கும். கதை விளங்குதா? எனவே இப்ப பாருங்க தம்பி, ஐந்துக்கு நாலு, சோ ஒன்பது நூறு. அது எப்படி பிரியும்? ஐந்துக்கு நாலுண்டா நாலுக்கு ஐந்துன்னு பிரியும். எனவே இங்க நானூறு, இங்க ஐநூறு. விஷயம் சிம்பிள். எங்க நானூறு? ஏன்னா நாலு ஐந்து மாறிக்கொள்ளும். அதை பார்த்தா விளங்கும், விளங்கப்படுத்த விளங்காட்டி திரும்ப பாருங்க, இது ரெண்டும் மாறிக்கொள்ளும். எனவே நானூறு எங்களை, ஐநூறு அங்களை, டோட்டலா தொள்ளாயிரம். ஐடியா விளங்குறா இல்லையா? ஓகே சரி, சந்திப்போம் அடுத்த கேள்வியில. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம்.
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த எஸ்எஃப்டியின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். எஸ்எஃப்டி பாடத்தில் இருபத்தி ஐந்து அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். M I T Colombo, City College Mawanella, T T I Malwana, Al Azhar project Thihariya, D T B Aluthgama மற்றும் ஆன்லைனூடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.